ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தை தவற விடாதீர்கள். அது என்ன நேரம், அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் 5ஆம் தேதி 5வது மாதமாக இருக்கக்கூடியது. இதை வந்து நாம் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி 5ஆம் தேதி 5வது மாதமாக வரக்கூடிய ஒவ்வொரு மாதமுமே இது மாதிரி செயற்கையான ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய நாளை வந்து நாம் தவறவே விடக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து அந்த நாளில் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே எண்களுக்கும் நம்மளுக்குமே நிறைய தொடர்புகள் உண்டு. நம்முடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள், அந்த நவ கிரகங்கள் நன்றாக இருந்தால்தான் ஒருவருடைய ஜாதகத்துல அதை பொறுத்து தான் நல்லதும் கெட்டதும் நடைபெறும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் சிலருக்கு அவங்க அவங்களுக்குன்னு குறிப்பிட்ட ராசியான நம்பர் அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் பொதுவாக ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பயனளிக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். நாம நாளைய நாளில் வரக்கூடிய 5ஆம் தேதி 5வது மாதத்தை வந்து நாம கணக்கெடுத்துக்கணும். அப்ப இந்த நாள்ல காலையில் 5:55 நிமிடங்களும் மாலை 5:55 நிமிடங்களும் நாம என்ன செய்யணும்? இந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து தேவதைகள் வந்து நம்மளுக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அது வந்து ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நாம கேட்கும்போது நிச்சயம் அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி நிறைய பதிவு நம்மளுடைய பதிவுகள்லயே நிறைய போட்டிருக்கிறோம் நம்மளுடைய சேனல்ல. இந்த ஏஞ்சல் நம்பரு, சுவிட்ச் வேர்டை பற்றி நம்ம நிறைய பதிவு பார்த்துருக்கோம். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் அப்படிங்கிறது பிரதோஷமும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. மாலை செய்கிறவங்களுக்கு இன்னுமுமே கூடுதல் சிறப்பு தான். ஏன்னா 4:30 மணியில் இருக்கக்கூடிய நேரத்துல இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரதோஷ நேரத்திலேயே நம்மளுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரமும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால அது அப்போ காலையில செய்யறது நல்லது இல்லையா அப்படின்னா நிச்சயமா அதுவும் மிகச் சிறப்பானது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுக்கு வருது இல்லைங்களா, அதனால அதுவும் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஆக காலை நேரத்தையும் மாலை நேரத்தில் வரக்கூடிய 5:55 அப்படிங்கிற நேரத்தை வந்து நீங்க தவறவே தவற விடாதீர்கள். அந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அன்ரூல் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை, உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க அந்த தொகை 5 லட்சம் வர வேண்டும் அப்படின்னு நீங்க அதை வந்து 5 முறை எழுதணும். 5 லட்சம் பணம் வர வேண்டும், 5 லட்சம் பணம் வர வேண்டும், 5 லட்சம் பணம் வர வேண்டும் அப்படின்னு 5 முறை நீங்க அதை எழுதிட்டு அதை வந்து ஒரு பத்திரமான இடத்துல அதை மடிச்சு நீங்க வந்து உங்க பீரோவிலையோ இல்லை யாராவது கைக்கு எட்டாம ஒரு பத்திரமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சிருங்க. இதை வந்து அசைவம் சாப்பிட்டிருந்தா செய்யலாமா, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தா செய்யலாமா அப்படின்னா யார் வேணாலும் செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது ஒரு மந்திர சொற்களோ பூஜைகளோ வழிபாடுகளோ எதுவும் இல்லை. அதனால எல்லா மதத்தினரும் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்க. அது உங்களுக்கு பலன் அளிக்குது அப்படின்னா நீங்க அதை கண்டினியூ பண்றதுல தப்பே கிடையாது. இதுல ஒரு பெரிய ஒரு நேர செலவோ பொருள் செலவோ இல்ல பண விரயமோ எதுவுமே ஏற்பட போறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜஸ்ட் அன்ரூல் பேப்பர் ஒன்று எடுத்துட்டு அதுல வந்து நாம இந்த உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து 5 முறை எழுதணும். ஏதாவது ஒன்று தாங்க எழுதணும். அதுக்காக 5 கோரிக்கையை வந்து 5 தடவை எழுதக்கூடாது. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். அந்த மாதிரி 5 முறை நீங்க எழுதி அதை வந்து நீங்க வச்சிடலாம். இந்த பேப்பரை நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயம் உங்களுக்கு நடந்ததுக்கு அப்புறம் இதை வந்து உங்க வீட்டிற்கு வெளியே கொண்டு போய் எரிச்சு அந்த இதை நெருப்பு இதை வந்து நீங்க ஊதி விட்டுடுங்க. அந்த சாம்பலை ஊதி விட்டுறலாம். அப்ப இது என்ன பண்ணுது, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் அதை ஒப்படைச்சிட்டோம். இந்த பிரபஞ்சம் அதை ஆட்டோமேட்டிக்காவே நம்ம வாழ்க்கையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நிறைய பேர் செஞ்சு இதை பலன் அடைஞ்சிருக்காங்க. கை மேல பலன் கிடைச்சிருக்குது. இதையெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்க யாருமே நினைச்சிட வேண்டாம். இதுல நிறைய பலன் அடைஞ்சவங்க கிட்ட நீங்க கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே புரியும். கை மேல பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளை நாளைய தினம் தவற விடாதீங்க. நீங்க காலையில 5:55க்கு செஞ்சாலும் சரி, இல்ல மாலை 5:55க்கு செஞ்சாலும் சரி, இந்த 2 நேரத்திலையும் நீங்க தாராளமாக செய்யலாம். அதுவும் இப்படி நான் சொல்லக்கூடிய முறையில செய்யுங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது மிக விரைவில் உங்க வாழ்க்கையில் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.